vijayakanth 25 ஆகஸ்ட் 1952 விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்க ராமானுஜபுரம் என்ற சின்ன ஊரில் பிறந்தார். இவர் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே மதுரைக்கு இவங்க குடும்பம் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டாங்க. இவங்க பெற்றவங்க வச்ச பேர் விஜயராஜ். சினிமாவுக்கு வந்த பிறகும் டைரக்டர் கஜா vijayakanth அப்படின்னு மாற்றினார். இவர் 1979ஆம் ஆண்டு வெளியான அகல் விளக்குங்கிற படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார். 2015 வரை 150க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்கார். இவர் நடித்த படங்கள் மற்ற மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்ட மற்ற மொழி படங்களை நடித்ததில்லை. இவர் தமிழ் படங்களை மட்டும்தான் நடிச்சிருக்காரு. இவர் தன் 100வது படமான captain prabhakaran படத்தில் நடித்ததன் மூலம் இவரை captain அழைக்க ஆரம்பித்தாங்க. புரட்சி கலைஞர்னு இன்னொரு பட்டப்பெயரும் உண்டு. இவர் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர். நல்ல மனிதரும் கூட. இவர் 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்க 2006இல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். 2011இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். நிலையில் 28 டிசம்பர் 2003 காலை 6 மணி அளவில் உயிரிழந்தார். விஜயகாந்தின் உடல் மக்கள் பார்வைக்காக 29/12/2003 வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரையும் சென்னை தீவுத்திடலில் வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் பிறகு இவரோட இறுதிச் சடங்கு நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.